அன்பு உள்ளங்களுக்கு அநேக வணக்கங்கள். இப்போது நாம் karuppu kavuni அரிசியின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். நம் அனைவருக்குமே அன்றாட முக்கிய உணவு அரிசிதான் என்றாலுமே கூட karuppu kavuni அரிசியை பற்றி அறிந்தவர்கள் வெகு சிலரே இருப்பார்கள். உண்மையை சொல்லப்போனால் 80 வயதாகிற எனக்கே இதை பற்றி பேசும்போதுதான் karuppu kavuni அரிசி பற்றி தெரிய வருகிறது. ஜப்பான், கொரியா, மியான்மர், சைனா போன்ற நாடுகளில் இது அதிகம் காணப்படுகிறது. விட்டமின் பி நிறைந்த karuppu kavuni தசைப்பிடிப்பு ஏற்படாமல் காக்கிறது. இதை சாப்பிடுவதால் பக்க விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் ஏற்படுவதில்லை. நம் உடலில் உள்ள கழிவுகளையும் கல்லீரலில் சேரும் நச்சுக்களையும் வெளியேற்ற பேருதவி செய்கிறது. மொத்த கொழுப்பையுமே கரைத்து கல்லீரலை காக்கிறது karuppu kavuni. உடலில் ஏற்படும் அலர்ஜி, அதாவது ஒவ்வாமை நோயை போக்குகிறது. அதிலும் குறிப்பாக நாள்பட்ட அலர்ஜியை குறைக்கும் அருமருந்து இது. ஆஸ்துமா நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது karuppu kavuni. நமது மூச்சுப்பாதையை அடைப்பின்றி ஒழுங்காக இயங்கவும் வகை செய்கிறது இதிலுள்ள ஆந்தோசைனின் எனப்படும் வேதிப்பொருள். இந்த ஆந்தோசைனின் இதயத்திற்கு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தருகிறது. எனவே இதய கோளாறுகளோ வேறு ஏதேனும் நோய் தொற்றுகளோ ஏற்படாமல் தடுக்கிறது karuppu kavuni. இதிலுள்ள நார்ச்சத்து நமக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்படாமல் காக்கிறது. உடல் எடை பராமரிப்பிற்கும் குளுக்கோஸ் அளவை சரி செய்யவும் உதவுகிறது இது. மற்ற அரிசிகளை விட கருப்பு கவுனியிலுள்ள நார்ச்சத்து இருமடங்கு உள்ளது. எனவே இது உடலின் கணையத்தில் சுரக்கும் இன்சுலின் சுரப்பை சீராக்கி சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்கிறது. எனவே நீரிழிவு நோய் டைப் 2 ஏற்படாமல் காக்கிறது. நமது உணவு பாதையில் புண்களோ மலச்சிக்கலோ மூல நோயோ வரவிடாது தடுக்கிறது karuppu kavuni. கருப்பு கவுனியில் உள்ள ஆந்தோசைனின் நமது சிறுநீரக பிரச்சனைகளுக்குமே சரியான மாற்று மருந்து. புற்றுநோய் கட்டிகள் வளர்ச்சியடைவதை இது தடுக்கிறது. உடலின் மற்ற பகுதிகளுக்கும் புற்றுநோய் பரவிவிடாமல் தடுக்கிறது இது. நமது மூளையின் செயல்திறனுக்கு மிகச்சிறந்தது karuppu kavuni. மன அழுத்தத்திற்கு நல்ல மாற்று இது. ஆந்தோசைனின் நிறைந்த உணவை நீண்ட நாட்களாக உட்கொண்டு வருபவர்களுக்கு அறிவாற்றல் வீழ்ச்சி, அதாவது குறைதல் தடுக்கப்படுகிறது. அடிக்கடி பசி ஏற்படும் குறையை சரிப்படுத்துகிறது karuppu kavuni. இதில் கார்போஹைட்ரேட்டும் அதிக அளவு நார்ச்சத்தும் உள்ளதால் நமது உடல் எடை குறைந்து சரியானபடி பராமரிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு. karuppu kavuni அரிசியில் சாதம் வடிப்பது மட்டுமல்ல, களி அல்லது கூழ் போல காய்ச்சி காலையில் அளவாக அருந்துவது நற்பலன் தரும். இனிப்பு பொங்கல், பாயசம், கஞ்சி, ஏன் இட்லி, தோசை கூட இதில் ருசியாக தயார் செய்யலாம். ஆனால் எந்த அளவுக்கு நன்மைகள் நிறைந்ததோ அந்த அளவுக்கு விலையும் அதிகமானது தான் இந்த karuppu kavuni அரிசி. ஒரு கிலோ 200 ரூபாய்க்கும் அதிகம்தான். எனவே எல்லோராலும் இதை வாங்க இயலாது. இயன்றவர்கள் வாங்கி பயனடையலாமே. நன்றி, வணக்கம்.